என் தங்கப்பிள்ளையே, மனதிற்கு நிம்மதியை தேடுகின்ற இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன்னுடைய மனதிற்கு இதமான ஒரு செய்தியினை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நான் என்ன முடித்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அந்த விஷயம் உன்னுடைய இத்தனை நாள் காத்திருப்புக்கான மிக முக்கியமான பலனாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் எப்பொழுதும் உனக்கு தரமாக கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக கொடுத்தே தீரும். எந்த நிலையிலும் நாம் எதையும் இழந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை நாம் விட்டுவிடக்கூடாது. உன்னோடு இருக்கும் நேரம் வரை இனி உனக்காக இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எதையும் அத்தனை எளிதாக நாம் விட்டுவிட முடியாது. எந்த விஷயத்தையும் நாம் அத்தனை சுலபமாக விட்டுவிட முடியாது. என்ன நடந்தாலும் சரி, அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கையின் உனக்கான அத்தனை சந்தோஷத்தையும் நான் உன் கைகளில் மீட்டு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒவ்வொரு விடியலும் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக இருக்கும் பொழுது இன்று நீ சந்திக்கக்கூடிய இந்த நேரம் உன் வாழ்க்கையின் அற்புதத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று உணரத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கும் வரை இனி உனக்கு எந்த ஒரு சிந்தனைகளும் தேவையில்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடக்கூடிய நேரமும் நெருங்கி வந்துவிட்டது. எந்த நிலையிலும் நமக்கு நம் தாய் துணையென்று எண்ணுகின்ற என் குழந்தை, அன்னையர் தினமான இந்த நாளில் என்னை உன் தாயாக மதித்து இந்த வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிறாய் அல்லவா? என் குழந்தையை, நம்மை பெற்ற தாய் என்பவள் இந்த வாழ்க்கையில் நமக்காக அத்தனை விஷயங்களையும் தியாகம் செய்தவள். நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நம் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எந்த நிலையிலும் நம்மை கைவிடாமல் இருக்கக்கூடியவள். அப்பேற்பட்ட தாய்க்கு நீ நன்றி சொல்லும் விதமாக இந்த நாளில் உனக்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்ற நேரத்தில் என்னை உன் தாயாக நினைத்ததனால் இன்று என்னை தொட்டிருக்கின்றாயல்லவா?
என் மீது நீ காட்டுகின்ற அன்பு எப்பொழுதுமே என்னை மெய்சிலிர்க்க வைத்திருக்கின்றது. என் மீது நீ காட்டுகின்ற அன்பு எப்பொழுதுமே இந்த தாயானவள் உனக்காக உன்னை தேடி வர வேண்டும் என்கின்ற உணர்வை கொடுத்திருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உன்னோடு நான் பயணிக்கும் வரை இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயங்களை பற்றிய எண்ணங்களும் உனக்கு வேண்டாம். ஏனென்றால் நான் இருந்து உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருப்பேன். நான் காண்பித்து கொடுக்கின்ற பாதையில் நீ சரியாக பயணித்து விட்டாலே போதும், உனக்கான வெற்றி அங்கே நிச்சயமாக கிடைக்கும். நீ எதிர்பார்க்கின்ற திருப்பம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உனக்காக நான் வருவேன் எனும் பொழுது, இனி எந்த நொடியிலுமே உனக்கு பேரதிசயங்கள் நடந்தே தீரும். எந்த நேரத்திலும் உனக்கான நல்ல மாற்றங்கள் வந்தே தீரும். கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உனக்கான வெற்றியை உறுதி செய்யும் பொழுது இனி எந்த நொடியிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் உன்னோடு நான் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை இனிமேல் நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் இருப்பதை நீ உணர வேண்டும். நான் வருவதை நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு கிடைத்திருக்கிறதா இல்லையா என்ற சந்தேகம் வந்துவிட்டால் நீ என் முன்னால் வந்து நின்று என்னிடத்தில் கேள், அம்மா நீ என்னை தேடி வந்தாயா இல்லையா என்று. அந்த நொடியில் ஏதாவது ஒரு அறிகுறியின் மூலமாக நான் உனக்கு உணர்த்துவேன் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை. நான் உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருந்த தருணங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து விட்டால் எதிர்பாராத பல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். இனி என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். அத்தனையையும் கடந்து இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரக்கூடிய வெற்றி என்பது எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் காயங்கள் எதுவுமே நிரந்தரமானது அல்ல. இந்த வாழ்க்கை எதையுமே உனக்கு நிரந்தரமாக கொடுப்பதும் அல்ல.
உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நான் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உன்னோடு நான் இல்லை என்றாலும் நீ எப்பொழுது என்னை அழைத்தாலும் நான் அந்த நேரம் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த நேரம் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே தாண்டி நமக்கென இந்த வாழ்க்கை கொடுக்க நினைக்கின்ற ஒரு வெற்றி எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். நாம் இருப்பதை நாம் எப்பொழுதும் உணர வேண்டும் என்பதனை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டால் அது போதும். உனக்காக என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். யாராலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சந்தோஷங்களை உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. நீ நினைத்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். நீ இது போன்று நடக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராமல் போகுமா? நிச்சயமாக பல துன்பங்கள் உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் உனக்கு இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் கிடைத்ததோ அந்த நேரம் முதலே உன் வாழ்க்கையின் மீது அக்கறை எனக்குத்தான் அதிகமாக இருக்கின்றது. நீ எதை செய்ய நினைத்தாலும் எதை செய்ய துணிந்தாலும் என் நேரமும் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் புரிதலாக இருக்கட்டும். எந்த நொடியிலும் நான் உன்னோடு தான் பயணிக்கிறேன் என்பது உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுது என் பிள்ளை ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்களை நான் மனதில் வைத்திருப்பேன். அப்படி நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயம் இப்பொழுதும் உன் ஆசையாகவே இருக்கிறது அல்லது உன் லட்சியமாக மாறி இருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பியதையெல்லாம் என்றும் என்றென்றும் நான் உனக்கே உனக்கானதாக நிறைவாக தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் எதிர்பார்த்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டும். நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நம் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? என் பிள்ளையே, அதற்கான உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய உழைப்பும் உனக்கு நிச்சயமாக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதற்கான அத்தனை நன்மைகளையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது என்னவானது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலுமே அதில் நம் வாழ்க்கை அங்கே அடங்கி இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நம் எதிர்காலம் இதில்தான் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களை என்னவென்று உணர்ந்து உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து இந்த நாளில் அம்மா நம் வாழ்க்கையை நமக்காக நடத்துகின்ற மாற்றத்தை நம் கண் முன்னால் நிறுத்துவாள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் நிச்சயமாக கையில் பணம் இருந்தால் வாங்கிவிடலாம். ஆனால் ஒரு பொழுதும் சொந்த பந்த உறவுகளை நம்மால் வாங்கிவிட முடியாது. அதிலும் குறிப்பாக நம்மை பெற்ற தாய் தந்தையரை நாம் வாங்கிவிட முடியாது. என் குழந்தையே, அன்பு என்பது நாம் கேட்டு பெறுவது அல்ல, அது தானாக நம்மிடம் வர வேண்டும். தானாக நமக்கான மாற்றங்களை தர வேண்டும். இந்த வாழ்க்கையில் நமக்கான அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர கொடுத்து எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் நமக்கான நம்பிக்கையை தந்துவிட வேண்டும். என்ன வேண்டும் எது வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்து விடாமல் நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை நாம் சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக உறுதியாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நமக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் நம்மை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும். நமக்கான வெற்றியை நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நமக்கு உறுதி செய்து கொடுக்கட்டும். எதை எதையோ எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டும் கொண்டிருந்ததை நிறுத்திவிட்டு இனி உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கான மாற்றங்களை, உனக்கான திருப்பங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் வந்து உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை இதையெல்லாம் எண்ணி நீ வருத்தப்படுவதை விட இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற மிக பெரிய உண்மைகள் என்பதனை நீ மனதிற்குள் புரிய வைத்துவிட்டால் உன்னை தேடி இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நம்பிக்கை பிறக்கும் என்பதனை மறக்காதே.
என் பிள்ளையே, நல்ல நாளில் அம்மாவின் நெற்றி குங்குமத்தை தொட்ட என் குழந்தை, உன் வாழ்க்கையில் என்னிடத்திலிருந்து நீ கொண்ட அன்பினால் பல விஷயங்களை சாதிக்கத்தான் போகின்றாய். நான் உனக்கு தரமாட்டேன் என்று சொல்லிவிடுவேனா? இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை அல்லவா? என்னை தாயாக நினைத்து என் பிள்ளை இந்த நாளில் என்னுடைய அன்பை நீ தேடுகிறாய் என்பது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் அல்லவா? நான் நிச்சயமாக இந்த வாய்ப்பை விட்டுவிட மாட்டேன். இந்த நாளில் என் பிள்ளைக்கு நன்மையை செய்து என் குழந்தையின் மனதில் நான் நீங்காத இடத்தை பிடித்துவிட என்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்யப் போகின்றேன். நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் உறுதியாக கேட்டிருந்தாலும் அதை நான் உனக்கு இன்றே உறுதியாக தந்துவிட எண்ணுகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யாரும் உன் வாழ்க்கையை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் அழித்துவிட முடியாது. அந்த உரிமையை யாருக்கும் நான் கொடுக்கவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை நீ நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டும் இருக்கின்றாய். அதே நேரத்தில் உனக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்திவிட வேண்டும் என்றே சிலர் இருக்கத்தான் செய்வார்கள். இவர்களையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. இனி எப்பொழுதுமே உனக்கான நன்மைகள் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் நம் வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை போல வேறு யாருக்கும் எதுவும் கொடுத்ததில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நல்லது என்றும் உன்னை தேடி வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அற்புதத்தை நிச்சயமாக நடத்தட்டும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் அம்மாவின் வார்த்தைகளும் உன்னை முழுமையாக வந்து சேர்ந்திருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.